கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது அபிராமி அந்தாதி பாடல் 12. வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி பாடல் 12. இந்த பாடல் எதுக்காக அப்படின்னா, தியானத்தில் நிலை பெற. கண்ணியதுன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியதுன் இரு பாதம் புயத்தில் பகல் இரவா நன்னியதுன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏதுமென் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. அதாவது ஏழு உலகையும் பெற்றவளே, என்னுடைய அபிராமி தாயே, நான் எப்போதும் உன்னையே தான் நினச்சி உன் புகழை தான் நினச்சிட்டு இருக்கேன். கற்பது உன்னுடைய நாமந்தான், மனம் நெகிழ்ந்து பக்தி செஞ்சது உன்னோட திருவடி தாமரை களிகளிலே தான். இரவும் பகலுமா அணுகி சேர்ந்திருந்தது உன்னோட அடியார் திருக்கூட்டத்தில் தான். இத்தகைய உயர்ந்த நிலையை நான் பெறுவதற்கு நான் செய்த புண்ணியம் என்னவோ அப்படின்னு பாடுறாரு. இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.